வில்வம் ஒரு vilva ilai வந்து ஆயிரம் சொர்ணத்துக்கு ஆயிரம் பவுனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வ இலையில பறிக்கக்கூடாத நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதம் முதல் நாள், தமிழ் மாதம் அப்போ பறிச்சிங்கன்னா பிரம்மனுடைய தலையை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி நம்ம வந்து ஐதீகமாகிவிடும். அப்ப அந்த காலகட்டத்துல நமக்கு எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும் கடவுள் ஏற்றுக்க மாட்டார். பொதுவா வந்து வில்வ இலையில முருகனுக்கு அர்ச்சனைங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா,
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம், எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பாலமுருகன், கோயம்புத்தூர்லேருந்து உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். உலகத்தில் தலை சிறந்த கடவுள் sivan என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது. அந்த sivan உக்கு நாம் என்னன்னா பூஜைகள் செய்யும் பொழுது முக்கியமான அந்த பூஜை பொருட்களாக ஒன்று வில்வம். நமது வாழ்க்கையில் வில்வம் என்பது மிக சிறந்த ஒரு புனிதமான ஒரு மரம் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஏனால் sivanுக்கு நாம் பூஜை செய்யும் பொழுது வில்வத்தில் பூஜை செய்தால் நமது அனைத்து கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று sivanே சொல்லியிருக்கிறதாக வரலாறு. வில்வம் அவ்வளவு புனிதமானது. வில்வ மரம் ஒரு வீட்டில் இருக்க கோயில்களில் தான் இருக்கணும். வீட்டில் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, கோயில்களில் தான் இருக்கணும். வில்வம் என்பது sivanுக்கு உகந்த முதல் அர்ச்சனையில முதல் பொருளாக இருக்கக்கூடியது வில்வம். அப்ப அந்த வில்வம் எவ்வளவு புனிதமானது என்பதை நம்ம வந்து உணரணும். ஒரு இறைவனுக்கு சாற்றக்கூடிய அந்த பொருளானது சிறப்பாகவும் நல்லபடியாகவும் இருக்கணும். அப்ப அந்த வில்வம் பறிக்கும் இருக்கும் பொழுது அந்த வில்வத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், எடுத்தோம் கம்தங்கிற மாதிரி பண்ணணும். ஏன்னா புனிதமான பொருள்களை நம்ம எப்படி வந்து அதை கையாள வேண்டும் என்பது நமக்கு ஜோதிட சாஸ்திரங்களாகட்டும் ஆன்மீக சாஸ்திரங்களாகட்டும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சாஸ்திரங்களும் அதற்குரிய பலன்களை அது கொடுத்து கொண்டே இருக்கும். அதை நாம் தெளிவாக கரெக்ட் நல்ல காலகட்டத்திலே வந்து செய்ய வேண்டும். அப்ப அந்த வில்வம் என்பது சிறப்பான ஒன்று, sivanுக்கு உகந்தது வில்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அப்ப அந்த வில்வம் என்பது லட்சுமி கடாசத்தினுடைய முதல் இப்ப sivanுக்கு நாம சாட்டினால் கூட அங்கே நம்மளுக்கு செல்வங்கள் கிடைக்கும், செல்வ வ வளங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், அமைதியான குடும்பம் கிடைக்கும், நல்ல மனைவி கிடைப்பாள், நல்ல கணவன் கிடைப்பார்கள். அப்ப அந்த வில்வங்கிறது அவ்வளவு புனிதமான ஒன்றுகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு. வில்வம் ஒரு vilva ilai வந்து ஆயிரம் சொர்ணத்துக்கு ஆயிரம் பவுனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு வில்வ இலையை சிவனுக்கு சாற்றினால் ஆயிரம் பவுன் அதை சாட்டின மாதிரி ஒரு இது வந்து ஐதீகம் இருக்குது. கடவுள் அதை தான் இது பண்ணியிருக்கிறாரு. நீ ஆயிரம் பவுன்ல போட்டு எனக்கு நீ என்ன பண்ணாலும் சரி, ஒரே ஒரு வில்வ இலையில நீ அர்ச்சனை பண்ணினால் அந்த பலன் உடனே கிடைக்கும் உனக்கு அப்படின்னு sivan பார்வதி கிட்ட சொன்னதாக ஒரு வரலாறு இருக்குது. நீங்க அது பின்னாடி தெரிஞ்சுக்குவாங்க உங்களுக்கு. அதாவது ஒரு வில்வம், ஒரு வில்வத்தலை சிவனுக்கு ப கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து சகல வித மங்களமான செயலும் சகலவித தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இப்படிப்பட்ட அந்த புனிதமான ஒரு இந்த வில்வத்தை வந்து நம்ம எடுத்தோம் கமுத்தங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது எந்த மாதிரி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஆன்மீக இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. அப்படி முக்கியமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வில்வ இலையை இந்தந்த சமயத்தில் தான் அந்த வில்வ இலையை தொடணும், அல்லது அந்த வில்வ இலையை மரத்திலிருந்து பறிக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வில்வ இலையில பறிக்கக்கூடாத நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதம் முதல் நாள், தமிழ் மாத பன்னெண்டு மாதத்தினுடைய முதல் நாள்ல வந்து வில்வ இலையை பறிக்கவே கூடாது, வில்வ இலையை தொடவே கூடாது அப்படிங்கிறது பறி மரத்திலிருந்து பறிக்க கூடாதுங்கிறது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, சோமவாரம், சிவனுக்கு உண்டான சோமவாரம். சோமவாரங்கிறது திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமை நாட்களிலும் பறிக்கக்கூடாது, மரத்திலிருந்து அந்த வில்வ இலையை பறிக்கக்கூடாது என்பதை நம்ம முன்னோர்கள் சொல்லி, இதற்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்குது, ஏகப்பட்டது சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நாம நடைமுறை மட்டும் நாம எடுத்துக்குவோம். இது செய்யக்கூடாது. வில்வ இலைகளை வந்து இன்னென்ன புனிதமான இந்த வில்வ இலையை நாம் எந்த மாதிரி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த அமாவாசை நாட்களில், முழு அமாவாசை நாட்களில் வந்து வில்வ இலையை பறிக்கி கடனு ப இறைவனுக்கு சாற்றக்கூடாது. அடுத்தது என்னன்னா, பௌர்ணமி நாள், முழு பௌர்ணமி முழு அமாவாசை நாட்களில் வில்வ இலையை பறித்து கடவுளுக்கு சாற்றக்கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த திதிகள் உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா திதிகள் சதுர்தசி, சதுர்த்தி, இந்த இரண்டு நாள் வரக்கூடிய மாதத்தில் வந்து இரண்டு ஒரு முறை வரும். அந்த இரண்டு நாளிலுமே பறிக்கக்கூடாது என்பதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல பறிச்சு இறைவனுக்கு பட்டினா மன பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்தது என்னன்னா, அஷ்டமி திதி அன்றும் பறிக்கக்கூடாது. அஷ்டமி திதி பொதுவாக வந்து கடவுளுக்காக உகந்த ஒரு செயல்பாடுகள் அல்ல. அஷ்டமி திதியில வந்து ஏறக்குறைய சுபகாரியங்கள் அனைத்துமே நம்ம நிவர்த்தி பண்ணுவோம். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து அஷ்டமி, அதே போல நவமி திதியிலும் இந்த காலகட்டத்துல வந்து ஆகிய நாட்கள்ல வந்து என்ன பறித்து நீங்க இறைவனுக்கு சாட்டினா செல்வம் அனைத்தும் சென்று விடும்.
அதனால நல்லா அந்த புனிதமான அந்த ஒரு மரத்தை நாம் தொடும் பொழுதும் சரி, அதை பறிப்பதும் சரி, அதற்குரிய காலங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த காலங்கள்ல மட்டும் அதை பறித்து அது இறைவனுக்கு சாட்டினால் மட்டும்தான் இறைவன் இந்த கோரிக்கையை ஏற்று உங்களுக்கு அருள் புரிவாங்க. அதுக்காக நம்ம வந்து நாம வந்து எனக்கு எந்தெந்த நேரத்துல போகணும், எந்த மாதிரி செய்யணுங்கிறதுலாம் கூடாது. இரவில் வில்வ இலையை பறிக்கக்கூடாது. இரவு நேரம் ஆகிவிட்டாலே வில்வ இலையை இப்போ தொடக்கூடாது. குறிப்பாக பெண்கள் தன்னுடைய டைம் அப்படிம்பாங்க, தன்னுடைய காலங்களில் அந்த மாதத்தில் மூன்று நாள் காலங்கள் வில்வ இலை மர பக்கமே போகக்கூடாது அப்படி என்று நம்ம முன்னோர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இதுல வந்து பெண்களும் அது வந்து சரியும் சரி ஆண்களும் சரி, இந்த புனிதமான அந்த வில்வம் வில்வம் என்பது சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு மலராக இதாக அர்ச்சனைக்கு ஒரு உகந்த பொருளாகத்தான் இருக்கிறது. அந்த பொருள் வந்து சரிவர கையாண்டால்தான் இறைவன் அருள் புரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி காலங்கள்ல இலையை பறித்தீர்கள் என்றால் பிரம்மனுடைய தலையை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி நம்ம வந்து ஐதீகமாகிவிடும். அப்ப அந்த காலகட்டத்துல நமக்கு எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும் கடவுள் ஏற்றுக்க மாட்டார். அப்ப நம்ம அந்த கோரிக்கைகளை ஏற்றக்கூடிய ஒரு இது வந்து நிறைய ஆன்மீகத்துல வந்து கடவுள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய விதிகள் இருக்குது. அதுல வில்வம் சிவனுக்கு வில்வ இலையில சாற்றக்கூடியது. அப்ப இந்தந்த காலகட்டத்துல வில்வத்தை பறிக்கும் பொழுது கவனமாகவும் தன்னுடைய எண்ணத்தை சிதறவிட மூலமும் இருக்க வேண்டும். அதே போல இந்த பிரம்மா வந்து நீங்க அந்த தலையை கட் பண்ணி எடுக்கிறப்போ உங்களுக்கு அந்த படைத்தலுக்கு உண்டான எதுவுமே இருக்காது. அப்ப பிரம்மா வந்து வில்வ இலையில போய் உட்கார்றப்ப நீங்க கரெக்டா அந்தந்த காலகட்டத்துல பறித்தீர்கள் என்றால் அவரை தலையை பறிக்குவதற்கு சமமாகும். அப்போது உங்களுடைய கோரிக்கைகள் வந்து இறைவனிடம் கொண்டு செல்லாது. அப்ப நீங்க ச இல்லாதங்கிறப்ப நீங்க எவ்வளவுதான் ஆன்மீகத்துக்குள்ள இருந்தாலும் நீங்க எவ்வளவுதான் செய்திருந்தாலும் அந்த வில்வ இலையினுடைய அர்ச்சனைகள் அவ்வளவு சிறப்பானது. ஏன்னா ஆயிரம் பொண்ணுக்கு சமமானது ஒரு வில்வ இலை. நீங்க வந்து முன்னோர்கள் கேட்டு பாருங்க, அந்த வில்வ இலை எவ்வளவு புனிதமானது என்பதை சரி வருங்க. இந்த மாதிரி இந்த வில்வ இலையில புனிதமான அந்த ஒரு இதை வந்து நீங்க சரியாக பயன்படுத்தணும். இதையே வில்வ இலையே முருகனுக்கு வில்வ இலையில முருகனுக்கு அர்ச்சனை செய்து வந்தால், பொதுவா வந்து வில்வ இலையில முருகனுக்கு அர்ச்சனைங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த வேண்டுதல் என்ன அப்படின்னா, உங்க குழந்தை படிப்பதற்காக, உங்க குழந்தைகள் வந்து படிப்பில் முன்னேறுவதற்காக, படிப்பினுடைய கவனத்தை செலுத்துவதற்காக முருகனுக்கு வில்வ இலையால் முருகனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை, குழந்தை பேர்ல அர்ச்சனை செய்யணும். எந்த குழந்தை படிக்கலையோ, எந்த குழந்தை படிச்சு கொண்டிருக்கிறதோ அந்த குழந்தைகளுக்கு மேல் அர்ச்சனை செய்து வந்தால் குழந்தை படிப்பு நன்றாக வளரும், குழந்தை படிப்பு நன்றாக இருக்கும் என்று அவர் இறைவன் வந்து முருகனுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதை வந்து நீங்க முருகனுக்கு நீங்க என்னைக்குமே உங்க குழந்தைகள் பேர்ல முருகனுக்கு வில்வ இலையால அர்ச்சனை பண்ணணும். மேற்கொண்டு அந்த நான் சொன்ன அந்த பலனை த அந்த இடத்தை விட்டுட்டு சரியான காலங்கள் இருந்து அந்தந்த காலகாலத்துல vilva ilai பறித்து உங்கள் கையால், இப்ப முருகனுக்கு அர்ச்சனை பண்ணணும்னா குழந்தை கையால கொடுக்க சொல்லுங்க. குழந்தை கையால கொடுங்க. நீங்க கொடுக்கறப்ப பிளாஸ்டிக் பேப்பர்ல போட்டு கொடுத்துடாதீங்க. அதுலயும் ஒரு கிரக நிலை வந்து தடுக்கும். அப்ப நீங்க உங்க கையால எடுத்து அங்க கொடுத்து ஏன்னா அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட பண்ணி சொன்னீங்கன்னா உங்க குழந்தைகள் படிப்பு சிறப்பாக வளரும். இதே போலதான் vilva ilai ஒவ்வொரு இதுக்கும் இருக்கிறதுனால சிவனுக்கு அந்த vilva இலையை படித்து நீங்கள் உங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் குழந்தைகளுக்கு உண்டான படிப்பையும் அருளையும் இறைவனிடம் பெறும் பெற்று சீரோடும் சிறப்போடும் இருக்கும்படி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.